நான்கு மாதத்தில் ஐநூற்றி எழுபது விபத்துகள், ஐம்பத்தைந்து பேர் பலி. பெங்களூரு மைசூர் சாலையில் மர்மம். புதிதாக அமைக்கப்பட்ட பெங்களூரு மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில் நாள்தோறும் விபத்துகள் நடைபெறுவதும் உயிரிழப்புகள் ஏற்படுவதும் கர்நாடகாவில் பெரும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. நான்கு மாதத்தில் இதுவரை ஐநூற்றி எழுபது விபத்துகள் பதிவாகி இருப்பதோடு ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஐம்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இருநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் லேசான காயங்கள் அடைந்துள்ளனர். நூற்றி எண்பத்தி நான்கு பேருக்கு எலும்பு முறிவு போன்ற பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் அபாய சாலையாக மாறியுள்ளது. அச்சத்துடனேயே வாகன ஓட்டிகள் பயணிக்கின்றனர். இந்த விவகாரத்தில் சிறப்பு கவனம் எடுத்து கண்காணிக்குமாறு தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் மற்றும் காவல்துறைக்கு கர்நாடக மாநில பொதுப்பணித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்ட தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம், நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிக வேகத்தில் வாகன ஓட்டிகள் செல்வதே விபத்திற்கு காரணம் என்றும் அவற்றை காவல்துறையினர் கண்காணித்தால் விபத்துகளை குறைக்கலாம் என யோசனை கூறியுள்ளனர். நூற்று பத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த நெடுஞ்சாலையை கடந்த மார்ச் பனிரெண்டாம் தேதி பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.